விடுதலை வீரர்கள் பற்றி ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. விடுதலை வீரர்கள். அகிம்சை வழி அண்ணல் காந்தி, அடங்க மறுத்த மருத பாண்டியர், அஞ்சாத சிங்கம் கட்டபொம்மன், அசராத அழகு முத்துக்கோன், ஆளுமை மிக்க பூலித்தேவன், ஆண்மை மிக்க மருதநாயகம், இன்னலுற்ற சுப்பிரமணிய சிவா, இனிய கானமிசைத்த பாரதி, இரும்பு மனிதர் வல்லபாய், வீரப்பெண் லக்குமிபாய், செக்கிழுத்த வ.உ. சிதம்பரனார், எஃகாம் நெஞ்சர் திலகர், அண்ணல் சீடர் நேருஜி, ஈடிலா தலைமை நேதாஜி, மாவீரம் காட்டிய பகத்சிங், தீரமான தீரன் சின்னமலை, கொடிக்காத்த திருப்பூர் குமரன், தன்னுயிர் நீத்த வாஞ்சிநாதன், எண்ணிலா வீரர்கள் எழுதிய சரித்திரம், மண்ணிலே மலர்ந்தது மகத்துவ சுதந்திரம். எண்ணிலா வீரர்கள் எழுதிய சரித்திரம், மண்ணிலே மலர்ந்தது மகத்துவ சுதந்திரம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.